வணக்கம் நேயர்களே, Swadesi Mithran சேனலில் முக்கியமான ஒரு 3-4 தகவல்கள் டெய்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு வழக்கத்துக்கு மாறான ஒரு 4 தகவல்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். முதலாவதாக, உஷாராக இருந்துங்க, உங்களை சுற்றி ஒரு பெரிய ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு உங்களை அலர்ட் பண்ணுறதுக்காக ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கேன். அது என்ன தகவல் அப்படின்னா, பீகாரில் ஒரு 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன, பீகாரில் வழக்கமாக 4 பேர் என்ன 40 பேர் வேணாலும் தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவங்க ஒரு நூதனமான மோசடி பண்ணியிருக்காங்க. அது என்ன மோசடி அப்படின்னா, இந்தியாவில் நிறைய பேருக்கு பாப்புலேஷனுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாலும், தென் மாநிலங்களில் குழந்தை பிறப்பு வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் வட மாநிலங்களில் 2, 3 அப்படிங்கிறதுக்கு மேலே தான் குழந்தைகள் இருக்குது அப்படின்னு ஒரு பரவலாக ஒரு டாக் இருக்குது. இந்த நிலமையில பீகாரில் ஒரு கும்பல் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஆல் இண்டியா ப்ரெக்னென்ட் ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கேம் ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் கேட்டது கரெக்ட் தான், ஆல் இண்டியா ப்ரெக்னென்ட் ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரெக்னென்ட் ஜாப் அப்படின்னா என்ன அவங்க மீன் பண்ணுறாங்கன்னா, குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு உதவி பண்ணால் அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மோசடியை இந்த கும்பல் அரங்கேற்றிருக்காங்க. ஈஸியாக யாரை ஏமாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஆண்களை குறி வச்சு டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே குறிப்பிட்டது போல குழந்தை இல்லாத பெண்கள் இவங்களுக்கு குழந்தை கொடுத்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்களை ஆசையை தூண்டி இந்த மோசடி கும்பல் வேலையை செஞ்சுருக்காங்க. இந்த மோசடி கும்பல் பரவலாக எல்லா சோஷியல் மீடியாஸ்லேயும் விளம்பரங்களை செஞ்சுருக்காங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், என்னென்ன சமூக வலைதளங்கள் இருக்கோ எல்லா சமூக வலைதளங்கள்லையும் இவங்க இந்த மாதிரி ஒரு புது ஸ்கேம் கிரியேட் பண்ணுறாங்க. இந்த ஸ்கேம் அப்படிங்கிறது அவங்க என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, இத்தனை ஆண்கள் வந்து இந்த ஜாப் வேணும் அப்படின்னா நீங்கள் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஆண்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் போலீஸுக்கு தெரிய வருது. இதை அடுத்து அங்கே போன போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இது யார் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, எந்த மொபைல் நம்பரை வச்சு பண்ணுறாங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி பார்க்கும்போது நவாடா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த நவாடாங்கிற பகுதியில் ஒரு கும்பல் பெரிய முதலீடுகள் பெருசாக எதுவுமே இல்லாமல் வெறும் ஒரு 4 ஃபோன் மட்டும் வச்சுக்கிட்டு நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விவரம் தெரிய வந்திருக்கு. இதை பார்த்த போலீஸே ஷாக் ஆகி இவங்க யார், எப்படி இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு தேடும்போது பாலியல் ஆசைகளை தூண்டி அது மூலமாக ஆண்களை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர வச்சு ஒரு ஃபேக்காக ஒரு மீட்டிங் மாதிரி நடத்தி அந்த மீட்டிங்கை வச்சு காசு பார்த்துருக்காங்க. அதில் குறிப்பாக இந்த ஜாப் அப்படின்னு சொல்லி மோசடி வேலைகள்லையும் இவங்க ஈடுபட்டிருக்கிறது தெரியுது. 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையிலையும் வேற மாதிரியான விஷயங்களுக்காகவும் ஆசைப்பட்ட ஆண்கள் இந்த கும்பல் கிட்ட சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சிக்கின இந்த கும்பல் கிட்ட இருந்து ஏகப்பட்ட தகவல்கள், நிறைய பேரோட ஃபோன் நம்பர்ஸும் போலீஸ் கைப்பற்றியிருக்காங்க. இதில் நிறைய பேர் பணத்தை இழந்தவங்க பேர் கெட்டு போயிடும், சமுதாயத்தில் தங்களோட பேர் வெளியே வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே முன் வரலை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஒரு உமனை ப்ரெக்னென்ட் ஆக்குனா உங்களுக்கு 10 லட்ச ரூபா பரிசு அப்படிங்கிற இந்த ஜாப் ஸ்கேம் வந்து பீகாரில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்குது. இந்த ஸ்கேமில் சிக்கின ஏகப்பட்ட பேரோட ஃபோன் நம்பர்ஸ் பீகார் போலீஸ்கிட்ட சிக்கியிருக்கு. இனிமேல் கவனமாக இருங்க. உங்களுக்கு தொடர்பில்லாத இந்த மாதிரி ஆசையை தூண்டுற வகையிலான ஏதாவது விளம்பரங்கள் வந்தால் தயவுசெய்து நம்பாதீங்க அப்படிங்கிறது தான் காவல்துறையினர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த கும்பல் இதோடு நிற்கலை அப்படிங்கிறது தான் இதனோட கண்டினியூஷன் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த கும்பல் ஏற்கனவே இவங்க வந்து 0% வட்டியில் உங்களுக்கு நாங்கள் கடன் தரோம் அப்படின்னு சொல்லியும் இதே கும்பல் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கிறதும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே போல் இந்தியாவோட பொதுத்துறை வங்கியாக இருக்கிற எஸ்பிஐயை உங்களுக்கு நீங்கள் நேரில் போய் கடன் வாங்கினீங்கன்னா அதிக வட்டி இருக்கும், நாங்கள் உங்களுக்கு அதை விட கம்மியாக பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு மோசடியும் பண்ணியிருக்காங்க. லோன் எஸ்பிஐயில் சீப்பான லோன்ஸ் உங்களுக்கு நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி இதே கும்பல் என்னென்னலாம் பாசிபிள் இருக்கோ அத்தனை வகையிலுமே இவங்க வந்து ஏமாத்து வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மோசடி கும்பலில் முக்கியமான ஒரு நபராக ரஞ்சன் குமார் அப்படின்னு ஒரு நபரை ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, நவாடா அப்படிங்கிற ஊரில் ரஞ்சன் குமார் அப்படிங்கிற நபரை காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்டேருந்து ஏராளமான டாக்குமெண்ட்ஸும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருந்தது. இந்த மாதிரியான மோசடி வலைகளில் பொதுமக்கள் யாரும் சிக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். ஏற்கனவே ஒரு மோசடி சம்பவம் பற்றின செய்தி பார்த்தோம். இப்போ அடுத்ததாக வந்து இன்னொரு செய்தி இருக்குது. அது வேற வகையான மோசடின்னு சொல்கிறாங்க. அது மோசடியா இல்லையா அப்படிங்கிறத பற்றின ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்கலான்னு விரும்புகிறேன். இது வந்து ஜபல்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இது வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நம்ம ஊர் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய நகரங்களில் ஜபல்பூரும் ஒரு முக்கியமான நகரம். இந்த நகரத்தில் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஃபண்டிங்கோட ஒரு ரிசர்ச் நடக்குது. ரிசர்ச்சை நம்ம குறை சொல்லலை. ரிசர்ச் என்ன அப்படின்னா பசுக்கள் அண்டு மாடுகளோட சாணம், அப்புறம் அதனோட கழிவுப் பொருட்கள்லேருந்து, அப்புறம் மற்ற பொருட்கள், மாடு சம்பந்தமான ஆவினங்கள் சம்பந்தமான பொருட்கள்லேருந்து புற்றுநோய் மாதிரியான விஷயங்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஆராய்ச்சி நடக்குது. ஆராய்ச்சி நடக்கட்டும், உண்மையிலே நல்ல விஷயம்தான். ஏன்னா புற்றுநோய்ங்கிறது ஒரு உயிர்கொல்லி நோய், அதுக்கு ஒரு இயற்கையான தீர்வாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பெருசாக ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இவங்க என்ன பண்ண போகிறாங்க, உண்மையிலேயே ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சிட போகிறாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு பெரிய ஈகர்னஸ் இருந்தது. 2011லேருந்து 2018 வரைக்கும் இந்த ஜபல்பூரில் ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த ஆராய்ச்சியானது நடக்குது. சரி, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஆராய்ச்சியில் அவங்க கோட் பண்ணியிருக்கிற தொகை 8 கோடி ரூபாய் வேணும், இந்த மாதிரியான ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும், அதுக்கான ஆராய்ச்சி இருக்குது, இதுக்கு இவ்வளோ உபகரணங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட 8 கோடி ரூபா கேட்டிருக்காங்க. ஆனால் 8 கோடி ரூபாலாம் இப்போதைக்கு தர முடியாது, 3.5 கோடி வேணால் இப்போ நாங்கள் சேங்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டும் இந்த ஆராய்ச்சிக்கு பணம் கொடுத்துருக்காங்க. சரி, அவங்க 3.5 கோடியில் 2011லேருந்து 18 வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணீங்க, அப்படி என்னதான் பண்ணீங்க அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லி அந்த டேட்டாலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த சம்மந்தப்பட்ட யூனிவர்சிட்டியில் மாவட்ட நிர்வாகம் வந்து நீங்கள் இந்த 7 வருஷமாக என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க கொடுத்த பில்லுலாம் பார்த்து அதிகாரிகளே மிரண்டு போயிருக்காங்க. உண்மையிலே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மாட்டு சாணம் அப்புறம் அதனுடைய கழிவுப் பொருட்கள்லாம் அதை வந்து ரா மெட்டீரியல்னு சொல்லி அதை வாங்குறதுக்காகவும், பாத்திரங்கள் வாங்குறதுக்காகவும், ஆராய்ச்சிக்காக போயிட்டு வர்றதுக்காக கார் வாங்கினதுக்காகவும் அப்படின்னு சொல்லி 2 கோடி ரூபாய்க்கு பில் போட்டிருக்காங்க. என்னது இதுக்கு போய் 2 கோடியா, மாட்டு சாணத்துக்கு எதுக்கு 2 கோடி அப்படின்னு சொல்லி திடீர்னு நிறைய பேர் கொந்தளிச்சு எழுந்த உடனே 2 கோடி ரூபாயை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பக்கம் தேடும்போது இன்னும் ஒரு சில ஷாக்கிங்கான தகவல் கிடைக்கிது. 23லேருந்து 24 இடங்களுக்கு இந்த ரிசர்ச் டீம் வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணது எதுக்காக போனீங்க, என்ன 24 இடங்களுக்கு போயிருக்கீங்களா, அதுக்கு என்ன ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கான பதில்கள் சரிவர இல்லை அப்படின்னு முதல் கட்ட தகவலாக இருக்குது. இது எல்லாமே ஆரம்ப கட்ட தகவலாக தான் இருக்குது, சொல்லப்படுற தகவல் தான். இதில் இன்னும் இந்த ஒரு வாகனம் நீங்கள் வாங்கினீங்களே, இந்த ப்ராஜெக்டுக்காக ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஆராய்ச்சியாளர்கள்லாம் போயிட்டு வர்றதுக்கு ப்ளஸ் என்ன வேலைகள் நடக்குதுன்னு பார்க்குறதுக்காக ஒரு கார் வாங்கினதா சொன்னீங்களே, அந்த கார் எங்கே அப்படின்னு கேட்கும்போது கார் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் காணாமல் போயிடுச்சா, சரி அது என்னென்னு விசாரிப்போன்னு போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலமையில அந்த யூனிவர்சிட்டி தரப்பில் என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சட்டவிரோதமாக எந்த வேலையும் பண்ணல, கவர்மெண்ட் நார்ம்ஸ் என்னவோ அதை ஓப்பன் டெண்டர் விட்டு அதன் மூலமாக இந்த பொருளுக்கு இவ்வளோ தான் விலை அப்படின்னு கவர்மெண்ட் எப்படி ஒரு டெண்டர் நிர்ணயிக்குதோ அதே மாதிரி ஒரு டெண்டர் விட்டு ஓப்பன் டெண்டரில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம், நாங்கள் சட்டவிரோதமாக எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாட்டு சாணம் அப்புறம் மாட்டோட கழிவுப் பொருட்கள்லேருந்து கேன்சருக்கு மருந்து தயாரிக்கிறதா சொல்லப்பட்ட இந்த விஷயத்தில் 3.5 கோடி ரூபாய் எப்படி செலவு பண்ணப்பட்டது அப்படிங்கிறதுக்கு எந்தவித சரியான ஆவணங்கள் இல்லை அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது மத்திய பிரதேசத்தில் ஜபல்பூரில் நடந்த ஒரு முக்கியமான அப்டேட். இது தேசிய அளவில் கவனம் பெற்றிருக்கு. இதுக்கு அப்புறமா சில வாரங்களுக்கு முன்னாடி நாமளும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னா, டெல்லியில் ஒரு கவுன்சிலர் வந்து உங்களுக்கு ஒரு மாதம்தான் கெடு, அந்த ஒரு மாதத்துக்குள்ளார வெளிநாட்டை சேர்ந்த ஒருத்தர் ஹிந்தி கற்றுக்கணும், ஹிந்தி கற்றுக்கலன்னா நீங்கள் உங்கள் ஊருக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லி டெல்லியில் ஒரு BJP councillor வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப பெரிய பரபரப்பாக போச்சு. அப்புறமா அவங்களே வந்து மன்னிச்சு அப்படின்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்டதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிலமையில டெல்லியில் அதே மாதிரி வேற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுவும் அதே BJP கட்சியை சேர்ந்தவங்க தான், ஆனால் வேற ஒரு பெண் கவுன்சிலர். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பார்க்கில் ஒரு ஆண் ஒரு பெண் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, வீட்டில் ஏன் போய் உட்காந்து பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டீமோடு போய், நீங்கள் ஏன் பார்க்கில் உட்காந்து ஏன் பேசுகிறீங்க, வீட்டுக்கு போய் உட்காந்து பேச வேண்டியதானே, பொது இடத்துல எப்படி உட்காரணும் உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு பேசவும், இதையே அந்த BJP கவுன்சிலருடைய ஆட்கள் வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்காங்க. அவங்க நல்லது செய்கிறதா நினச்சிக்கிட்டு ஒருத்தவங்களோட தனி உரிமையை பறிக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாமல் அந்த வீடியோ கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்கு. இந்த கவுன்சிலர் பெண் கவுன்சிலரை பற்றின வீடியோஸ் வந்து சரமாரியான கண்டனங்களுக்கு உள்ளாகி இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யார் எங்கே உட்காந்து பேசுனா உங்களுக்கு என்ன, நீங்கள் கவுன்சிலர்னால் நீங்கள் வந்து உங்களோட அந்த நிர்வாகங்கள் நீங்கள் நல்ல நோக்கத்துக்காக பண்ணால் பரவாயில்லை, ரெண்டு பேருக்குள்ளார என்ன உறவு முறை அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கேட்கலாம். அந்த ரெண்டு உட்கார்ந்து இருந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு 18 வயதை கடந்த வயது வந்தவர்கள், அவங்களுக்குள்ளார ஏதோ ஒன்று பேசிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சியும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது டெல்லியில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இது அடுத்தது இன்னொரு முக்கியமான தகவல், ரொம்ப ஷாக்கிங்காக இருந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் ஒரு பெரிய டென்ட் சிட்டி ஒன்று கட்டியிருந்தாங்க. 2023 ஜனவரியில் உத்தரப்பிரதேசத்துக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி இந்த டென்ட் சிட்டியை வந்து திறந்து வச்சிருந்தார். இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த கட்டுமானங்கள் சுற்றுச்சூழல் விதிகளுக்கு மீறி இருக்குது. இந்த கட்டுமானங்கள்னா எப்படின்னா, இப்போ ஒரு ஆற்றங்கரை இருக்குன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற இயற்கையான அதுவே ஒரு செடி கொடிகள் வளர்றது தான் ஒரு இயற்கையான விஷயம். அந்த இடத்துல ஆற்றங்கரையை க்ளீன் பண்ணிட்டு அதில் வந்து செங்கல் கட்டிடங்கள்லாம் வச்சு குட்டி குட்டி டென்ட்லாம் கட்டினது வந்து சுற்றுச்சூழலை கடுமையாக பாதிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் வந்துச்சு. இதை எடுத்து களமிறங்கின NGT அப்படின்னா யாருன்னா நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல், தேசிய பசுமை தீர்ப்பாயம் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி சுற்றுச்சூழலை குறைஞ்சபட்சம் பாதுகாக்கிற முயற்சியில் கடைசி ஆயுதமாக அவங்க தான் இருக்காங்க. இந்த NGT களமிறங்கி இந்த சிட்டி, நீங்கள் சொன்ன அந்த டென்ட் சிட்டியில் உண்மையிலேயே சரியான விதிகள்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, எந்த விதிகளும் சரியாக பின்பற்றப்படவில்லை. விதிகள் இல்லை, சரியாக ஃபாலோ பண்ணாததுனால இந்த டென்ட் சிட்டிக்கான அங்கீகாரம் அது யார் அப்ரூவல் கொடுத்தாங்கன்ற விசாரணைக்கும் உள்ளாயிருக்கு. அதே போல் இந்த டென்ட்லேருந்து வெளியேற கழிவுகள் இருக்கு இல்லையா, அதை கங்கை நதியில் அப்படியே பியூராக கலந்து விட்டுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேஸோட சாராம்சம். இதை கையில் எடுத்த நேஷ்னல் கிரீன் ட்ரிபியூனல் இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து விதிகளை மீறி இருக்கிற காரணத்தினால சம்மந்தப்பட்ட அந்த நிர்வாகம் அண்ட் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து 17 லட்சம் ரூபாய் ஃபைனாக கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி வச்சது ஒரு நாட்டோட பிரதமர், அதை சரி பண்ணது ஒரு ஸ்டேட்டோட அதிகாரிகள். ஆனால் இண்டிபெண்ட் பாடியாக இருக்கிற கிரீன் ட்ரிபியூனல் அரசாங்கம் செய்வது சரியில்லை அப்படின்னு ஒரு தன்னோட நிலைப்பாட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ 17 லட்ச ரூபாய் ஃபைனை கட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது பொறுத்திருந்தால் பார்க்கணும். இந்த மாதிரியான வழக்கத்துக்கு மாறான ஆனால் கவனிக்க வேண்டிய செய்திகள் எல்லாமே தொடர்ந்து கொடுக்குறோம். நான் Raja, நன்றி, வணக்கம்.